வணக்கம், என் பெயர் ஶ்ரீஜேஷ் என் பெயர் ஶ்ரீஜேஷ். அதிகாரம் ஒன்று. கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றனால் ஆய பயனின்கொல் வாலறிவன் நற்றாள் தொழா எனின். மலமிசை ஏகினார் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீண்டு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாதும் இடும்பை இல்லை. இருள்சேர் எரினும் சேரா இறைவன் பொருள்சேர் புகழ் புய்த மாற்று. தனக்கு வாயில் ஐந்திட்டான் பொய்த்தீர் ஒழுக்க நெடுநின்றார் நீண்டு வாழ்வார்.
பொறி
தனக்குவமை இல்லாதார் தாசேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றொடு நீண்டு. அறவாழி அந்தணன் தாசேர்ந்தார் கல்லால் பிறவாழி நீண்டல் அரிது. கோயில் பொருள் குண எனவே என் குணத்தான் தாளை வழங்கா தலை. விரிபி பெண்கடல் நீந்துவர் நீங்காதார் இறையனடி சேராதார். அதிகாரம் ரெண்டு. வான் சிறப்பு. வானின்று ஒழுகும் வணங்கி வழுகுதார் தான் அமதம் என்றனனும் பார்த்து. துப்பாக்கு துப்பாய துப்பாக்கி துப்பாக்கு துப்பாய தூவும் மழை. நின்றின்று பொய்ப்பின் விரியின் வேணுலகத்து வேணுலத்து உணின்றும் ஒழற்றும் பசி. ஏரின் உளா உழவர் புயல் இன்னும் வாழி வளன்றிக்கால்.
கெடு
கெடுப்பதும் கெடுப்பா கெட்டார்க்கு சார்வாய் மற்றாகே எடுப்பதும் எல்லாம் மழை.
கெட்டார்க்கு
விசும்பி தொழுவில்லின் அல்லார் மற்றாகே பசுபுல் தலைக்காண் வறிது.
நெடுங்
நெடுங்கடலும் தண்ணீர்வை குன்றும் தடித்தெழிலி தடித்தெழிலி தானல்வா தாகி விடின்.
தா தான்
சிறப்பொடு பூசனை செல்லாத வானம் மனக்கவலை வானொன்று வரக்குமே வானொன்று நீண்டு.
வரக்குமேல் வானோர் தானம்
தானம் தவம் இரண்டும் தண்ணீர்வை குன்றும் தங்கா வெணுலும் தங்கா வெணுலகம் வானம் வழங்காதெனின்.
தங்கா வியனுலக வான் வானம் நீரின்றி
நீரின்றி அமையாது உலகில் யார் யார்க்கு வாரின்றி அமையாது ஒழுக்கு. அதிகாரம் மூன்று. கடவுள்.
நீ
அதிகாரம் மூன்று. நீத்தா பெருமை. ஒழுக்கத்து நீத்தா பெருமை விழுப்பத்து வேண்டும் பலவ துணிவு. துணிகூடி துறந்தார் பெருமை துணைகூடி வையத்து இறந்தாரை எண்ணிக் கொன்றற்று.
துறந்தார் இருமை
இருமை வையத்து நீண்ட கொண்டா மனக்க பெருமையுடன் பெருகிற்று உலகு.
பெருமை பிறங்கி உரன்
உரனெனும் தோட்டியன் ஓரைந்து காப்பான் வடனேயும் வடனேயும் வைப்பிற்கோர் வித்து.
வை வைப்பிற்கோர் ஐந்து
ஐந்தித்தான்
ஆற்றல
ஆற்றல் அகல் விசும்புளார் கோமார் இந்திரரே சாவும் கரி.
செயற்கரிய
சேகரிய சேராதார் சேகரிய சேவார் த பெரியர் சிறியர் சேகரிய சேகராதார்.
செயற்கரிய செய்வார் பெ சுவையொலி
சுவையொலி ஓர் ஓசை நாற்றமிந்த ஐந்து
நாட் வகை
வகைதேமா கற்றே ஒழுகு.
நிறைமொழி
நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து
பெரும் மறை
மறைமொழி காட்டி விடும்.
குணம்
குணமென்னும் கொன்றேடி நின்றா வெகுளி கணமேயும் காத்தல் அளிது.
குன் அந்தணர்
அந்தணர் என்போர் அறம்போல் மற்று எவ்விடுக்கும் செந்தன்மை பூண்டு ஒழுகலாம்.
மற்ற.
நன்றி.